ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிரிக்கெட் மேட்ச் எங்கே விளையாட போறோம்னா தாமோதிரபட்டினம் ப்ளஸ் வெள்ளையபுரம் பன்னிரெண்டு ஓவர் மட்டும்.
எங்க டீமோட கெஸ்ட் பிளேயர் உபேசனே, நீ தானே எங்க டீமோட கெஸ்ட் பிளேயர்.
ஓடாதடா, இன்னைக்கு மேட்ச் வந்து நம்ம ஜெயிக்கிறோம்.
சோறு.
எங்க இருக்கீங்க? ஏ வாங்க வாங்க, பவுலிங் போட ஆள் இல்ல. அவங்க அப்படி
நம்ம கிரவுண்டில் வந்து இறங்கி கிரவுண்டை போய் பார்த்தோம்னா பாதி கிரவுண்டுக்கு வந்து சிமெண்ட்டு போட்டு அந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் தான் பந்து வீசணும். ஆக்சுவலாக வந்து இந்த இந்த கிரவுண்ட் எப்படின்னா நம்ம லெதர் பாலில் விளாட்ற மாதிரியே உள்ள கிரவுண்டு. லப்பர் பால் மாதிரியே வந்து டக்குன்னு தூக்கி ஆட முடியாது. இந்த பால் வந்து காட்டு பால் லெதர் பால் விளாட்லாம், அது மாதிரியே தான் விளையாட முடியும்.
வா வா, கேமராமேன் ஆள் வந்துச்சு.
ஏன்னா இது வந்து விக்கி பால் மாதிரி அந்த டென்னிஸ் பாலோடைய கொஞ்சம் கனம் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பால். அவசரப்பட்டு அடித்தோம்னா கண்டிப்பாக இது வந்து பால் வந்து போல்டு தான் ஆகும். ஏன்னா பால் வந்து டெட்டாகவே கீழேயே தான் வரும், முட்டிக்கு கீழேயே தான் வரும். அதனால் வந்து நம்ம பசங்க வந்து ஆர்வ கோளாறுல லப்பர் பால் வீசுகிற மாதிரியே வீசுவாங்க. ஆனால் எதிர் டீமுக்கு நல்லா சாதகமாக போயிடும். அதனால் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து இந்த கிரவுண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வட்டானம் அந்த முக்கு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குல்ல, அந் அதுக்கு பக்கத்தில் உள்ள கிரவுண்டு தான் இது. உண்மையில வந்து கிரவுண்ட் வந்து சூப்பரான கிரவுண்டுங்க. இந்த மாதிரி பிச்சு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த பாலைவனத்தில், இந்த துபாய் இங்கிட்டலாம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி பாலைவனத்தில் இந்த மாதிரி செட் பண்ணிடுவாங்க பந்து வீசுறதுக்கு மட்டும். ஏன்டா மணலாக இருந்தால் அந்த அளவுக்கு பந்து வீச முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு வந்து பிளாட்ஃபார்ம் போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. பால் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வீச முடியாதுங்க. எந்த அளவுக்கு வீசுகிறோமோ பால் வந்து சரட்டு சரட்டு கீழே தான் அந்த டெட் பால் மாதிரியே தான் வரும். ஆனால் ஆக்சுவலாக வந்து போல்டு அவங்க டெய்லி ரெகுலராக நல்லா விளாட்றதுனால அவங்களுக்கு இந்த கிரவுண்ட் செட் ஆயிடுச்சு.
மண்டாடி சார்.
நம்ம நேற்று வந்து முத முதல்ல இந்த மாதிரி பிச்சில் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விளாட்றோம். மித்த இதை நம்ம வயக்காட்டில் விளாண்டுருக்கோம், பொட்டலில் மித்த கிரவுண்ட்லாம் விளாண்டுருக்கோம், பல ஊர்களில் பல மேட்ச் விளாண்டுருக்கோம், வின் பண்ணியிருக்கோம், கப் எடுத்திருக்கோம்.
ஏய் இங்க வாடா.
இவங்க வந்து இப்போ வந்து தாமோதிரபட்டினம் வந்து நல்ல டீமு.
புறா, நான் போய் பவுலிங் போட்டு பார்க்கறேன்.
மேக்ஸிமம் வந்து பக்கத்தில் உள்ள எல்லா ஊர் டீமையும் வந்து கூப்பிட்டு கெஸ்ட் மாதிரி விளாண்டுட்டு பழகுறாங்க. உண்மையிலேயே வந்து நாங்களும் ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் வந்து கெஸ்ட்டாக ஆடணும். நம்ம பக்கத்தில் உள்ள கிராமத்தில் ஃபுல்லாக போய் அவங்க கூப்பிடுவாங்க, அதே மாதிரி நம்ம கூப்பிட்டு அவங்க வருவாங்க.
இப்படி
உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு தான். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பக்கத்து ஊரில் உள்ள பசங்க ஃபுல்லாக நல்ல பழக்க வழக்கம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும்.
இப்போ மொதல் பால் நம்ம
வீச போகிறாங்க, அவங்க ஃபஸ்ட்டு பேட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து மொதல் பால் வீசி டெட் ஆயிடுச்சு. ரெண்டாவது பால் பார்த்தீங்கன்னா போல்ட்டு, ரன் எதுவும் எடுக்காமல் ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேட்டிங் இறங்கியிருக்கோம். பேட்டிங் வந்து மொதல் ஓவர் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஓவர் வந்து பன்னிரெண்டு ஓவர்கள் மட்டுமே.
பேட்ல வேணாம், பேட்ல வேணாம்.
அவங்க முதல் ஓவரில் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரன்னு ப்ளஸ் எட்டு விக்கெட்டு.
சரி ஒரு பால் ஓடு ஓடு, நீ போடு, நீ ஒரு ரன் ஓடிக்க,
நம்ம செகண்ட் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ரன் ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
என்னதான் நடக்குதுன்ட்டு பார்ப்போம். இப்போ செகண்ட் பாலுக்கு வந்து ஒரு ஓவருக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆறு ரன் ஏழு ரன் கிட்ட எடுத்தாச்சு.
வாங்கடா, இருக்குண்டா.
மீதி பதினோரு ஓவர் இருக்குது, பார்ப்போம். அடிச்சடியில் வந்து பந்து போகும்னு பார்த்தா பேட்டு தான் வந்து பறக்குது அப்படியே.
ஏ மச்சான் மச்சான் வேணாம்.
கண்டிப்பாக வந்து நம்ம எப்போவுமே நல்லா ஆடக்கூடிய டீமு தான். கொஞ்ச நாள் டச் இல்லாதனால அப்புறம் இருந்தாலும் டீமு ஒரு நல்ல நிலைமைக்கு ஆடிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் பன்னிரெண்டு ஓவருங்க. பன்னிரெண்டு ஓவருமே வந்து விளையாட விளையாண்டு முடிக்கணும்.
ஆ ஓகே ஓகே. ஓ
அதுக்குள்ள நம்ம வந்து ஆல் அவுட் ஆயிடக்கூடாது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம டீம் வந்து மெயினான டீமு. வெள்ளையபுரம் டீம்னாலே நம்ம ஏரியாவில் சரௌண்டிங்லேயே ஒரு நல்ல ஒரு கெத்து. அதே மாதிரி திருவாடனை, மங்களக்குடி, ஓரியூர், எஸ்பி பட்டினம் இங்கிட்டு அதே மாதிரி உண்மையில வந்து வட்டம், தொண்டி, தாமிரபரணி இதெல்லாம் வந்து நல்ல டீம் தான். எல்லா டீமு கூடயும் நம்மளும் ஆடி இருக்கோம். அந்த டயத்தில்
சரி சரி ஓகே ஓகே.
கண்டிப்பாக ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இது லப்பர் பால் மாதிரிக்கே ஆட முடியாது. இந்த கிரவுண்டில் வந்து லப்பர் பால் மாதிரி ஆட முடியாது. இந்த பால் வந்து லெதர் பால் மாதிரி தான் ஆடணும். பால் கீழே தான் வரும். தட்டி தட்டி ஆடினாலே நல்ல ஸ்கோர் எடுக்கலாம்.
பைக்ஸ் ரொட்டேஷன் மாத்திக்கிறோமா? இப்படி
அதே மாதிரிக்கா வந்து எக்ஸ்ட்ராஸ் வந்து அதிகமாக போடக்கூடாது.
முப்பது மட்டும் விட்டாத அடிச்சிடனே.
எக்ஸ்ட்ராஸ் அதிகமாக போட்டாலே வந்து எதிர் டீமுக்கு வந்து நல்ல ஒரு சான்ஸு.
ஒரு ரன் அடிக்க, ஒரு ரன் போ, ஒரு ரன் போதும்டா, ஒரு ரன் போதும், ஒரு ரன்
நம்ம ஸ்கோர் வந்து பெருசாக பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எக்ஸ்ட்ராஸ் போடாமையே தான் பந்து வீசினாங்க. அந்த அளவுக்கு நல்லா வீசுகிறாங்க. ஏன்னா ரெகுலராக விளையாடக்கூடியவங்க. நம்ம சும்மா அவனுக்குள்ளே தட்டுப்பந்து மாதிரி அவனுக்குள்ளே உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருப்போம். அதனால் லப்பர் பால் விளையாண்டுட்டு இந்த பால் விளையாண்டோம்னா கொஞ்சம் ரிஸ்க் தான்.
மொத பால் போடையில உமேஷ் என்ன இது?
அதனால் வந்து கீழே தான் வரும், அடிக்க முடியாது.
டேய் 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 இதான் சூப்பர் சூப்பர்.
ஒரு சிங்கிள் டூ சிங்கிள் டூ இப்படியே தட்டி தட்டி ஆடினோம்னா ஒரு நமக்கு ஒரு ஓவரில் ஒரு பால் ரெண்டு பால் லூப் பால் கிடைக்கும்.
போன சிக்ஸ்.
அதில் ஒன்று வெளியே ஏற்றிக்கலாம், இல்லை ஃபோர் சிக்ஸ் அடிச்சுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல.
சரி, மேட்ச் போய்கிட்டு இருக்கு. சபீர் அலி இந்த அடி அடிக்கிறாப்புல, ஆனால் பால் போக மாட்டுது. கீப்பர் பிடிச்சி பிடிச்சி வீசிக்கிட்டே இருக்கிறாப்புல. இது வந்து பாலை பார்த்து ஆடினாலே நல்லா ஸ்கோர் எடுக்கலாம். நம்ம லப்பர் பாலில் விளையாண்ட மாதிரியே விளையாண்டுருக்காங்க. பிளால் ரெண்டாவது ரனுக்கு ஓடுறாப்புல. அடா அடா, அருமையான ஒரு ஆட்டம். இரண்டு ரன்கள். கிரவுண்டு வந்து அருமையான கிரவுண்டுங்க. உண்மையில அருமையான கிரவுண்டு, சூப்பரான இடம். அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக நம்ம இங்கே விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பேராச்சும் நம்ம வந்திருக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பைக்கில் வந்தாச்சு. வந்து நல்லா விளாண்டு முடிச்சுட்டு அதோட கிளம்புறோம். ஃபைனல் ஓவர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து நம்ம டார்கெட்டை எடுக்க முடியலை.
எங்க போனுச்சு?
அதான் ஒன்று, நம்ம என்ன ச தவறு செஞ்சோம்னு சொல்லிட்டு நம்ம திருத்திக்கிறணும். ஓ, இங்கே அடித்து சிக்ஸ் போகுமான்னு வைப்போம். வா, அருமையான ஷாட்டுங்க. கீப்பர் கையில் தஞ்சம் வந்துருச்சு. அடுத்து ஆட்டன் ஆட்டத்தின் கதாநாயகர் அடிக்கிறார். ஆ, அடித்தார். ஆனால் பந்து பட்டையில் படவில்லை. அருமையான ஷாட். ஓவர் முடிஞ்சு அடுத்த ஓவர் ஃபைனல் ஓவருக்கு வந்தாச்சு. ஆனால் கடைசியில் நம்ம ஸ்கோர் வந்து பெருசாக எடுக்க முடியலை.
பார்ப்போம், அடித்து ஒரு சிக்ஸ் போடுவாரான்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் அடிக்கணும். ஆ இது ஒரு அகலப்பந்து, உதிரி மூலம் ஒரு ரன்னு. உண்மையிலேயே வந்து ஃபைனல் ஓவர் வீசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்த ட்ரிப்பு வந்து இந்த தோல்விக்கு அடுத்த நம்ம வெற்றி பெறதுக்கு உள்ள அந்த வாய்ப்பை நம்ம என்னென்ன தவறு செஞ்சோம்னு கண்டிப்பாக திருத்திக்கிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டீமுடைய நிலம்பரம் அந்த போட்டிருக்கோம் பாருங்க, தாமோதிரபட்டினம் வெள்ளையபுரம். ரொம்ப நன்றிங்க, thank you.